டிஆர்பி நடத்தக்கூடிய கவர்மெண்ட் பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாம், இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் எக்ஸாம் வருமா வராதா, நான் படிக்கவா வேண்டாமா, நான் ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்துருக்கேன், ரெண்டு மார்க் மூணு மார்க்லாம் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், இப்போ ஒரு ப்ரைவேட் காலேஜில் நான் லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் ரீசெண்டாக நீங்கள் நியூஸ் பேப்பர் பார்த்துருந்தீங்க, நியூஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிய பாசிபிள் இருக்குது. கிட்டத்தட்ட ஐநூற்றி எழுபத்தி ஐந்து இடங்கள் இருக்குது. நான் எக்ஸாம் ஆனுவல் பிளானில் இருந்தால் தான் படிப்பேன், நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்பேன், எக்ஸாம் டேட் சொன்னால் தான் படிப்பேன், ஹால் டிக்கெட் எடுத்தால் தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சாக்கு போக்கு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக கவர்மெண்ட் பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாமுக்கு எல்லா பாடத்துக்குமே இன்ஜினியரிங், நான் இன்ஜினியரிங் இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி டிபார்ட்மெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி இதில் தமிழ் தகுதி தேர்வுமே அடங்கும். டிஆர்பி நடத்தக்கூடிய கவர்மெண்ட் பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாம், இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் எக்ஸாம் வருமா வராதா, நான் படிக்கவா வேண்டாமா, நான் ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்துருக்கேன், ரெண்டு மார்க் மூணு மார்க்லாம் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், இப்போ ஒரு ப்ரைவேட் காலேஜில் நான் லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், கவர்மெண்ட் காலேஜில் நான் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஸோ இந்த எக்ஸாமுக்கு படிக்கவா வேண்டாமா அப்படின்னு இன்ஜினியரிங் கேண்டிடேட், அதே மாதிரி நான் இன்ஜினியரிங் கேண்டிடேட் இந்த ரெண்டு பேருமே வந்து டெய்லியுமே வந்து என்கொயரி பண்ணுறீங்க. ஒரே ஒரு விஷயம்தான், இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் ரீசெண்டாக நீங்கள் நியூஸ் பேப்பர் பார்த்துருந்தீங்க, நியூஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிய பாசிபிள் இருக்குது. கிட்டத்தட்ட ஐநூற்றி எழுபத்தி ஐந்து இடங்கள் இருக்குது. கூடிய விரைவில் நாங்கள் இந்த எக்ஸாமை இந்த காலி இடத்தை ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது டிஆர்பி போர்டு எப்போ வேணால் இந்த எக்ஸாமை வந்து நடத்துவாங்க. அதே மாதிரி டிஆர்பி ஆனுவல் பிளானில் வந்து இந்த எக்ஸாம் வந்து இல்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் மட்டும் எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியுமே வந்து கொஸ்டின் ரேஸ் பண்ணுறீங்க. டெட் எக்ஸாம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டிஆர்பி ஆனுவல் பிளானில் வந்து நீங்கள் கேட்ட மாதிரியே வந்து கிடையாது. பட் இருந்தாலுமே T R B board TET exam paper one paper two update கொடுத்தாங்க. இப்போ பதினஞ்சாம் தேதி அந்த எக்ஸாமுமே வந்து நடத்த போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் எக்ஸாம் ஆனுவல் பிளானில் இருந்தால் தான் படிப்பேன், நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்பேன், எக்ஸாம் டேட் சொன்னால் தான் படிப்பேன், ஹால் டிக்கெட் எடுத்தால் தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சாக்கு போக்கு சொல்லிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இப்போவே படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த டிஆர்பி நடத்தக்கூடிய இந்த பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாமை பொறுத்த மட்டும் எல்லாருமே வந்து B E, M E, M A English, M S C chemistry, physics இந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தாலுமே படித்து முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் மேபி ஒரு ப்ரைவேட் காலேஜில் லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் காலேஜில் டெம்பரவரியாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். இதுதான் வந்து ஃபேக்ட்டு. அதே மாதிரி இன்ஜினியரிங்கை பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே வந்து அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. யார் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் அவங்க ஃபீல்டு சார்ந்த ஒர்க்கை பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு கவர்மெண்ட் காலேஜில் ப்ரைவேட் காலேஜில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ உள்ள டேட்டா என்ன இருக்குது, நம்ம சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு ஒரு சரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து உங்களுக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஜஸ்ட் இந்த சிலபஸ்க்கு அடாப்ட் ஆகிட்டு ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட் அட்டம்ப்டில் உங்களால் வந்து கிளியர் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த எக்ஸாம் நீங்கள் சொன்ன மாதிரி அப்டேட் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் தான் ரெடி ஆகணும். அதாவது ஆனுவல் பிளானரில் இருந்தாலுமே நீங்கள் தான் ரெடி பண்ண போகிறீங்க. ஆனுவல் பிளானரில் இப்போ கொடுக்கல இருந்தாலுமே நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்குமே வந்து நீங்கள் தான் ரெடி ஆகணும். அப்படி இருக்கும்போது நான் சொன்ன மாதிரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ் ஆக முடியும். நீங்கள் படிக்கல அப்படின்னா யார் படிக்காங்களோ இப்போ டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பாஸ் பண்ணிட்டு வேலைக்கு போக போகிறாங்க. ஓகே, அப்போ இந்த எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் ரெண்டு டைப்பாக வந்து பிரிக்கலாம். ஒன்று இன்ஜினியரிங், ரெண்டாவது நான் இன்ஜினியரிங். இன்ஜினியரிங்கை பொறுத்த மட்டும் நீங்கள் பிஇ, எம்இ, பிடெக், எம்டெக் முடிச்சிருக்கீங்க, ஃபஸ்ட்டு கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு தகுதியுடையவர். பிஇ சிவில், மெக்கானிக்கல், அதே மாதிரி electrical, E C E, triple E, computer engineering, இந்த மாதிரி ஏகப்பட்ட கேட்டகரி இருக்குது. நீங்கள் இன்ஜினியரிங் ஹோல்டராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இதுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க பாருங்கள். அதே மாதிரி நான் இன்ஜினியரிங்கை பொறுத்த மட்டும் உங்களுடைய qualification M A English, M S C physics, chemistry, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸு, இந்த நாலு பாடம் நான் இன்ஜினியரிங் கேட்டகரியில் வருது. உங்களுக்குமே சொல்லி தனியாக சிலபஸ் இருக்குது, அதை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மேஜர், அதே மாதிரி தகுதி தேர்வு. தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் ஆறாம் வகுப்புலேருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ் புக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்னா எலிஜிபிள் டெஸ்ட்டில் நீங்கள் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். எலிஜிபிள் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் நீங்கள் கரண்டில் அப்டேட்டாக இருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள் ஆக முடியுமே தவிர நான் குரூப் ஃபோருக்கு படித்தேன், குரூப் டூக்கு படித்தேன் இந்த மாதிரி ரீசன் சொன்னீங்க அப்படின்னா கதைக்காகாது. உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் அந்த சிலபஸை அடாப்ட் ஆகிட்டு நல்லா டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக எலிஜிபிளில் எலிஜிபிள் டெஸ்ட்டில் நல்ல மார்க் எடுத்து எலிஜிபிள் ஆக முடியும். அதே மாதிரி ஸ்கோரிங் பேப்பரில் உங்களுடைய பாடம் சார்ந்த வினாக்கள் தான் கேட்க போகிறாங்க. நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டோ, இப்போ பிஇ சிவில் டிபார்ட்மெண்ட்னா சிவில்ல இருந்து கொஸ்டின் கேட்க போகிறாங்க, மெக்கானிக்கல்னா மெக்கானிக்கல் இருந்து கொஸ்டின் கேட்க போகிறாங்க, E C E, triple E, computer engineering, manufacturing engineering, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டோ அந்த பாடம் சார்ந்த வினாக்கள் தான் கேட்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த அளவுக்கு அப்டேட்டாக இருக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் நீங்கள் இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். இதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய பேர் வந்து நான் படிக்கவா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வந்து என்னமோ எனக்கு படிக்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் ஆக முடியுமே தவிர நீங்கள் படிக்கல அப்படின்னா நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு இப்போ நம்ம அகாடமிலையுமே பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் நான் இன்ஜினியரிங் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ படிக்கிறவங்க வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு சிலபஸ் என்னன்னு தெரியும், கொஸ்டின் பேட்டர்ன் என்னன்னு தெரியும், எப்படிலாம் கொஸ்டின் கேட்காங்கன்னு தெரியும், ஒரு சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். அப்படி இருக்கும்போது படிக்கிறவங்க டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடுவாங்க. பட் படிக்காமல் அவங்க அப்படி சொல்கிறாங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு டைம் வேஸ்ட் பண்ணுறவங்க ஒரு காலமாக வந்து பாஸ் பண்ண முடியாது. ஸோ இது வந்து என்னோட ஒப்பீனியன். ஃபஸ்ட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக கவர்மெண்ட் பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாமுக்கு எல்லா பாடத்துக்குமே இன்ஜினியரிங், நான் இன்ஜினியரிங் இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி டிபார்ட்மெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜுமே ப்ரொவைட் பண்ணுறோம். அதே மாதிரி இதில் தமிழ் தகுதி தேர்வுமே அடங்கும். இதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ யோசிச்சு பாருங்கள், உங்கள் லைஃப் மாறணும் அப்படின்னா இந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக வந்து மாற்ற முடியும். நீங்கள் படிக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் டைம்லாம் வந்து வேஸ்ட் ஆக போகிறது கிடையாது. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் நல்லா அப்டேட்டாக இருப்பீங்க. இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் எக்ஸாம் எப்போ வந்தாலுமே அதை அட்டம்ப்ட் கொடுத்து ஃபஸ்ட் அட்டம்ப்டில் உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி இன்ஜினியரிங்னா இன்ஜினியரிங், நான் இன்ஜினியரிங்னா நான் இன்ஜினியரிங், அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். எல்லாமே ஆன்லைன் மட்டும் தான், ஈஸியாக வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ வேறு யாராவது டவுட்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை இன்ஜினியரிங், நான் இன்ஜினியரிங் ரெண்டு பேருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.